உயிர் கோழியை கொண்டு வரீங்களா?
ஏய்
டேய் முடியல.
ம் ஒரு ரெண்டு மூணு வாங்கு.
தம்பி
ஏய் மூர்த்தி கூப்பிட்றாங்க.
தம்பி வாங்க.
மூர்த்தி கூப்பிட்றாங்க.
ரெண்டு நானூறு இருக்குது, தோலை உரிச்சு விட்டுங்க.
உனக்கு டிஸ்கவுண்ட்லாம் கிடையாதா? உனக்கு டிஸ்கவுண்ட்லாம் கிடையாது அந்த ஊரில்? என்ன கேட்குற எப்படின்னு?
இல்லை, உனக்கு எப்படி வெயிட் எப்படின்னு பார்த்தேன்.
ஆ வெயிட்டு ஓகே தான். எத்தனை பேர் இருக்கோம்ல, பத்தாது. அது பத்தாது.
அப்போ எக்ஸ்ட்ரா வேணும் சொல்லுங்க.
அப்புறம் பார்ப்போம், வேணா வாங்கி.
ஓகே. ம்
ஒன்று போதுமா?
மூணு வாங்க.
எதுக்கு
கட்டை பூரா எறும்பு போட்டு அந்த போட்டு விட்டுருக்கு
என்ன
முயல்
பாருங்க. போய் எறும்பு
இதான் போயிட்டு எல்லோ கலரில் இருக்கிறது. அப்புறம் வாங்க, அதான் நல்லா இருக்குது.
விட்டு எறும்பு பொடி பூரா போட்டு விட்டு அப்படியே
யார் மட்டும் அடிச்சுட்டு போகிறீங்க கல்ல.
மூணு போதுமா? என்ன எல்லாம் போட போகிறாங்க?
இது நல்லா இருக்குது இருக்கிறதுல.
ரெண்டு.
கையில் அடிச்சுக்கிட்டா அதான் பயமாக இருக்கும் எனக்கு.
அப்படி அடிக்கூடாது. ஒன்று கூட அப்படி அடிக்கூடாது.
எனக்கு ஒரு தடவை அது மாதிரி தான் அடித்து கையில் அடிச்சிச்சு.
கையில் அடிச்சதா?
அதுலேருந்து பயம். அது போகிற
இப்படி திருப்பி போடு, திருப்பி அடிக்கணும். இப்படி இந்த பக்கம்.
இப்படி
ஆ, அப்படிதான் அடிக்கணும்.
ஆ அப்படி இப்படி கூடாது.
இதெல்லாம் இதெல்லாம் டைட்டாக இருக்குது.
இங்கே வரணும், இது மேலே ஸ்ட்ரெயிட்டாக வரணும்.
இப்படி தான் அடிக்கணும் எப்பவுமே.
ஆமாம்,
இப்படி அடிச்சுன்னா பிச்சுக்கும்.
அவர் பேர சொல்லக்கூடாது.
இப்படி அடிச்சா பிச்சுக்கோங்க.
ஆமாம், இப்படி அடிக்கணும்.
இப்படி தான் அடிக்கணும்.
இப்படி அடிச்சா கையில அடிச்சிடும்.
அவங்கள கேள்வி விற்கிறவங்ககிட்ட எப்படி அடிக்கணும்?
அது முன்னுக்கு வருதுப்பா. எல்லாத்தையும்
ஐடி கார்டு இதெல்லாம் உள்ள வச்சுக்கணும். ஏடிஎம் கார்டு, பென்னு அப்படியே ஓப்பன் பண்ணுங்க. அப்படியே டிக்கி ஓப்பன் நிறைய வச்சுக்கலாமா?
என்ன வருது?
அதாங்க.
இதே விட எடுத்துக்கிற நீ
ஒருத்தர் வலிக்கிட்ட கற்றுக்கு.
நீ இன்னும் இல்லையா?
ஐயா அதுக்குள்ளே பிச்சிட்டிங்களே?
அது
யார் பிச்சது அது?
இல்லை இல்லை, ஆல்ரெடி பிரிஞ்சு நாங்கள் எதுவும் பிரிக்கல.
இது
டேமேஜ் ஆனது.
ஆமாங்க.
யாருக்கும் ஃபோன் பண்ணது
இந்த சைடு இருக்கு பாருங்க, இன்னொன்று இருக்குது.
அவ்வளோ இது போதும் இல்லை?
விட்டா டவர் கிடைக்காது. ஏர்டெல்
ஏன் என் வண்டி சாவி எல்லாம் உங்கள் வண்டியில் இருக்கும்.
அட ஆஃப் பண்ணியா?
ஏன் ஆஃப் பண்ணும்?
கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டுருவா.
ஆ ஃபோன் அடிச்சிடாத.
பொடி எது வேணுமா? இஞ்சி பேஸ்ட்.
அது ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு வைங்க. அதில் ஓப்பன் பண்ணால்
கொடுங்க கொடுங்க.
கடவுளாக ஓப்பன் பண்ணல.
பேக் ஐயா பங்க் எங்கே இருக்குது? பெட்ரோல் பங்க் இருக்காங்க.
பெட்ரோல் பங்க் போனால்.
அப்புறம் இந்த பன்னீர் கொய்யாலாம் சும்மா கொட்டி கிடக்கும். ஊட்டியில் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பைய பக்கெட் வச்சுருப்பாங்க ஐம்பது ரூபா. பன்னீர் கொய்யான்னு சொல்லிட்டு இந்த ரோஸ் கலரில் இருக்கும் ஃப்ளவர் மாதிரி.
டேஸ்டே இருக்காது.
அது சும்மா கிடக்கும். அங்கே கிண்ட மாட்டாங்க. அது ஒரு கவரில் போட்டு ஊட்டி கரெக்டாக அந்த பொட்டானிக்கல் கார்டன் வெளியில் விற்பாங்க.
பன்னீர் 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 போட்டு தான் இருக்கிறது.
அது கேட்டால் பன்னீர்
லைட்டாக லைட் பிங்க் கொய்யாக்கா மாதிரியே இருக்கும்.
பிங்க் கலரில் இருக்கும். அது எடுத்து போனோட எடுத்து போனோட ரெண்டு நாளில் அது கெட்டுரும்.
டேஸ்டே இருக்காது.
ரொம்ப சாப்பிட்டோம்னா.
ஊரில் கொடுத்தா பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் வைப்பாங்க வந்து.
இதே நாடிக்கணுங்களா?
அவன் நானே உனக்கு அடிக்கிறேன், பார்த்துக்கோ. ஐய் பொறுமையாக போங்க.
சரிதா?
சரவணா
ஏய் ஏய்,
கூட்டோட அவரா?
ஒரு நீங்கள் பொறுமை போங்க, அவன் ஆடிக்கிட்டு வரான். பாலாஜியே பொறுமை போச்சு.
சார், நான் மூச்சு வாங்குதா?
யாருக்கு?
உனக்கு தான் பார்த்தில்ல.
ஆமாம், இடிக்குது.
யார் சவுண்டு விடுறது?
நான் இல்லைப்பா.
எருமைக்கு அப்படி சவுண்டு வராங்க.
அதெல்லாம் நமக்கு தெரியுது,
இந்த இடத்துல வேண்டாம்,
நீ சொல்லி தான் தெரியுமா என்ன?
பெருமை முட்டு.
கிராமத்துக்கு வராரு.
ஏய் வாடி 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 மேலே வீடு நம்ம இதுக்கு மேலே என் வீட்டில் போய் படுத்தேன் இங்கெல்லாம் வர மாட்டேன். ஏய் இல்லை லைட்டை போட்டு போங்க. எதுக்கு இதுக்கு வந்துட்டு போங்க?
அக்கா அம்மா இருக்கிற சோறு.
சோலார் சிஸ்டம்லாம் போட முடியல.
சரி.
நம்ம பிளேஸ் ஒதுக்கி நம்ம அளவுக்கு சோலார் ஒரு வாரம் கரண்ட் காலையில் ஆஃப் பண்ணி தான் வைக்கணும்.
அண்ணே டீயை கொடுத்து விட்றா.
பார்க்கணுமில்ல, காலையில் எட்டு மணி எட்டு மணி வரைக்கும் ஆஃப் பண்ணணும். திருப்பி நம்ம எட்டு மணிக்கு மேலே
பாப்பா நல்லா இருக்கா பாலாஜி? சரி சரி தம்பி, சரியா
எல்லாம் நல்லா இருக்கான்.
தோட்டத்துக்கு பாதை போகிற பாதையிலே அந்த ஒதுக்கி பாதை கொடுக்கணும்.
பிள்ளைய நல்லா இருந்தா போதும்.
இப்போ நம்ம பாதை ஒதுக்கி விட்டு கொடுக்கலாம் பார்த்தா நமக்கு பூரா பொழிவு பூரா அப்பா வச்ச
என்ன பார்க்குற? இஞ்சி செடியா?
பையன் வேறு சுட்டு வச்சு நான்.
அக்கறை நினைக்கிறா
இங்கே
சரி பையன் வரேன். ஆ
யாரையும் எதிர்பார்க்க மாட்டான்.
ம்.
அவங்க காலையில் ஜிஆர்டி கட்டுமாடி
என்னையும் அவனும் கூப்பிடாத, நான் நடிக்க போகிறேன்.
உங்களெல்லாம் கூப்பிட மாட்டாங்க.
எஸ்டேட்டு பார்க் காலையில் காலையில் கா ஜீப்பு போகும் அந்த ஊருக்கு ஊரை பற்றி அந்த ஊர்ட்ட கூப்பிடும்.
ஆ கூப்பிட மாட்டேன். கா காரை வட்டி போகலாம் நாளைக்கு.
டெய்லி காலையில் வரும், சாயந்தரம் கொண்டு விட்டுரும்.
ஏன் என்ன கண்ணு என்ன
இல்லை, அரிசி கொட்டுது, அது என்ன
அந்த மாதிரி பார்க்க முடியாது. ஆனால் அவங்க அம்மா
அது வெய்ய அப்படியே வெய்ய.
பார்த்துட்டு இருக்கேன்.
நம்ம அரிசி சுத்தப்படுத்தி சாப்பாடு.
அவங்க கம்முன்னு கிளம்பி இங்கே இந்த ஊருக்கே வரமாட்டேன்
இல்லை இல்லை, கொட்டுது, அதை எடுத்து வச்சேன்.
சரி சரி தலை
அவங்களாம் ஒர்க் பண்ண இருக்க முடியல.
தீய மூட்டுறா மூர்த்தி.
அங்கே போனால் அவன் என்ன
இப்போ நான் எதாவது ரெடி பண்ணணுமா?
ஒன்று நீ வேணாம்.
சிக்கன் மட்டும் கழுவிட்டுங்களா?
ஒரு கண்ணு நான் கழிக்கிறேன்.
இல்லை இல்லை, சரி சரி.
லைட்டாக வரக்கணும்.
வறுக்கணுமா?
பின்னாடி பின்னாடி பாத்ரூம்.
பழசி நம்ம ஓ என்னை பார்க்காத பிறகு சமைக்கிறேன் அப்படி.
அப்படி
பிரபுவா என்ன வேறு மாற்றிட்டீங்க?
ஆ
பிரபு சமைக்கிறாரு.
இல்ல இல்ல, அவர் பிரதர்ன்றாரு.
ஓ, வதக்கி தான் போடுவீங்களா மிளகா?
போதும் போதும்.
அப்படியே போட மாட்டீங்க.
ஆ, சீரகம் போடாதீங்க,
இதுங்க இந்த தட்டில் கொட்டுங்க, தட்டில் கொட்டுங்க, தனியாக பிரிச்சுருங்க.
ரசம் இல்லைங்க.
மிளகு சீரகம் போட்டால் தான் உனக்கு உங்கள் குழம்பு.
இல்லை, அவர் டேஸ்ட்டுக்கு பார்ப்போம்.
சரி வேணாம் விடு.
சீரகம் போட்டால் அந்த டேஸ்ட் ஒரு மாதிரி மாறிடும்.
இல்லை, அதை அந்த பாரு, ஒரு தட்டில் கொட்டு இப்படி சாய்ச்சினா மிளகு மட்டும் தனியாக வந்துடும்.
சரி வேணாம் வேணாம் விடு.
இவ்வளோ மிளகு எடுக்கணும்.
ஆ, மிளகு மட்டும் தனியாக.
ஆ, தனியாக வரும். ஆ, தட்டில் போட்டு.
இவ்வளோ
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிங்க, வேற மிளகு எடுத்துக்கலாம். அது தனியாக வச்சுக்கோங்க.
வேணாம் வேணாம், இப்போ மிளகு மட்டும் வேணாம்.
சீரகம் தனியாக, மிளகு தனியாக வேணும்.
இல்லை இல்லை, சீரகமே வேண்டாம்,
சீரகம் வேணாம், மிளகு மட்டும் தான் வேணுமா?
அது ரசம் டேஸ்ட் வந்துடும் அப்புறம்.
ஆமாம், மிளகு மட்டும் வேணுமா?
இது எதுக்கு தனியாக வச்சுருக்கீங்க?
அது
அது அவர் வாங்கிட்டு வந்திருக்காரு அப்புறம் மறந்துட்டு நானும் இங்கே இருந்தது எடுத்து ஒன்றா போட்டேன்.
அவர் இல்லை, அவர் த அவர் தனியாக செய்ய போகிறாரா?
இல்லை இல்லை, சேர்த்தா செய்யணும்.
ஆ, சரி சரி.
கேட்டுக்கோங்க, அவர்கிட்ட இருக்காரா? போயிட்டு
அதுதான் சிக்கனா? அது என்னது?
சரி
அதுவும் சிக்கன்
சிக்கன் தான் அதுவும்.
தம்பி தம்பி எல்லாம் நம்ம ஊரில் தம்பி.
தான், ஆனால் வேறு மாதிரி இருக்குது.
அப்புறம் எல்லாம் ஒன்றா தானே செய்கிறோம். அப்புறம் என்ன,
மஞ்சள் போட்டனால வேற மாதிரி இருக்கு.
ம்,
எடுத்து வந்து இந்த இந்த
இந்த பாத்திரம் தான் பத்துமான்னு எனக்கு தெரியல.
இது என்ன மிளகு? மிளகு இன்னும்
வச்சுங்க தனியாக அரைச்சி வச்சுக்கலாம், தனியாக கட் பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த
தெரியும், கடைசி ஃபைனல் தான் அது.
இந்த இதில் போடு,
ஒரு பதினஞ்சு
இல்லை போடுங்க.
மிளகு எடுத்துக்கிற, மிளகு எடுத்துக்கிற, மிளகு இல்லை கம்மன் இப்போ சீரகமான மிளகு
இல்லை, மிளகு கம்பெனிலே வந்து மிளகு இல்லைன்றீங்க.
நாங்களே போகும்போது மிளகு வாங்கிட்டு போகலான்னு இருக்கோம் உங்ககிட்ட.
தண்ணி கணக்கில் மிளகு இருக்குது, தண்ணி இல்லை.
போகும்போது உங்ககிட்ட நாங்களே மிளகு வாங்கிட்டு போகலான்னு இருக்கோம்.
ஓஹோ, தண்ணி கணக்கில் மிளகு இருக்கும்போது எங்களை பாலாஜி வந்து காப்பி ரோசை மட்டும் வாங்கி கண்ணு இந்த கண்ணு இந்த தம்பி இப்படி
தனியாக அலசி, தனியாக அலசிடுறாரு.
அளவு அளவு
வெங்காயம் பத்தாது, இன்னும் கட் பண்ணுங்க.
இந்த இருக்கியா தக்காளி இருக்கியா?
இல்லை, வெங்காயம் வெங்காயம் கட் பண்ணுங்க, பத்தாது.
ஆனால் வெங்காயம் அரைச்சிக்கலாமியா, வெங்காயம் நேரம் அரைச்சிக்கலாம்.
மஞ்சத்தூள் இருக்குங்களா?
இருக்கு இருக்கு.
அதான் அங்கே மஞ்சத்தூள் மூட்டை இருக்குது.
இல்லை, கொடைக்கானல் வந்தாலும் எல்லாருமே பழனி பக்கம் பழனி பக்கம் தான் வந்து கிளம்புவோம்.
இந்த இந்த
கிருஷ்ண கோயில் போகிறதா நோக்கம். உடனே யோசனை பண்ணாங்க. எனக்கு ஒன்றும் ஸ்ட்ரைக் ஆகலை.
பாலாஜிக்கு நாளைக்கு வீட்டு காப்பாற்ற கூட்டி போய்
என் ஃப்ரெண்டு பரவாயில்ல, உடனே மலாடி வாரத்துலேயே
கபடி
தனி மிளகா.
இருக்குது.
ஆ, போதும்.
நீ ஒட்டன்சத்திரத்தில்
காலையில் எதிர்பார்த்து உட்காந்து நாங்கள் தூங்க முடிய மாட்டேங்குது. எத்தனை மணிக்கு வந்து என்ன பண்ண முடியும்?
எப்படி ஏரியா எப்படி இருக்கு?
ஆ, ஏரியா நல்லா இருக்குங்க.
எப்படி ஏரியா எப்படி இருக்கு? யாருமே டிஸ்டர்பன்ஸே கிடையாது. அந்த மாதிரி இடம். ஆனால் இதை வந்து நல்லா இந்த டிசம்பர் கடைசி ஜனவரி மாதத்துல வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஆற்றுல நம்ம காட்டுக்கு வாட்டி சாப்பிடணும்டா.
செம்ம குளிராக இருக்கும்.
இங்கேயே இருக்க நிற்க முடியாது, வீட்டு உள்ளே.
பாலாஜி நீச்சல் அடிக்கணும் நாளைக்கு போய் ஆற்றுல நீச்சல் அடிக்கணும்.
ம், ஆ, என்ன எடுக்கணும்?
நீ நீச்சல்
நீச்சல் நீச்சல் அடிக்கணும்.
ஓ, நீச்சலா? தண்ணியெல்லாம் எப்படி நீச்சல் அடிக்கும்?
தண்ணியே இல்லை.
ஆ ஆ
தண்ணி இருக்கா?
அன்னைக்கு அக்காவெல்லாம் குளிச்சா அன்னைக்கு தண்ணி.
ஆமாம்,
இல்லை, தண்ணிலாம் இருக்கும், ஓடுற தண்ணி அதிகமாக
ஓட் ஓட்டம் இல்லை.
பிள்ளை இருக்கா?
ஓட்டம் இருக்கு.
உண்மையிலே யானை வந்துச்சிங்களா?
யானை இருக்குங்க.
உனக்காக போட்டுருந்தா
இல்லை இருக்கு, நேற்று வந்து இங்கே பார்த்துட்டு இருந்துச்சுன்னாரு.
பாலாஜி ஒரு வந்து போயிட்டு சரி
இல்லை, நான் பார்த்துருக்கேங்க.
அப்படிங்களா?
அந்த ஆற்றுக்கு வரும் தண்ணி குடிக்க, சாயங்காலமாக வரும்.
நண்டு பிடிப்பேன் நாளைக்கு.
நண்டு இருக்கா?
நாளைக்கு போகணும் நண்டு நான் பிடிப்பேன் ஆற்றுல.
எங்கே? எங் ஆற்றுல நண்டு இருக்கா? இத்தனை நாள் பிடிச்சதே இல்லையா?
ஆ ஓ பாப்பா நல்லா இருக்கா?
ஏ இருக்குங்க.
எல்லாம் நல்லா இருக்காங்க.
பிள்ளைய ஒரு நாளாக தங்கியிருந்தாங்க. இந்த ஆள் காட்டி விட்டான் ஓட்டு படம் வந்துட்டு பிள்ளைங்க இருந்தா அங்கே இருந்தாங்க.
ம்.
நம்ம பிள்ளை ரெண்டு பிள்ளைய நான் தாட்டிட்டு வந்துட்டோம். ஆமாம், கோம்பைக்கு போயிட்டு வரும்போது
ம்
கோம்பைனா மேலேயா?
ஆமாம்,
அதான் பத்தியாலபுரத்துலேருந்து உள்ள அதான் சொல்லியிருந்தேன். திங்கக்கிழமை ஒரு ஊருக்கு போகிறேன்னாரு.
ம்.
திங்கக்கிழமை போகும்போது அப்படியே காரில் போய் இறங்கி போகணும்.
அங்கே என்ன இருக்குது?
இவரு மாமா மாமியார் வீடு
இல்லை, அங்கே பார்க்குற மாதிரி என்ன இருக்கு?
பார்க்குற மாதிரி வர வரண மலை இருக்கும்.
பார்க்குற மாதிரி இல்லை. அது ஒரு சின்ன ஊர், நல்லா அந்த காலத்து பங்களா ஒன்று இருக்குது. எங்கள் அண்ணன் அதான் நம்ம பங்களா, அண்ணன் தான் இருக்காரு அங்கே.
அது நம்ம பங்களாவோட. ஆமாம், அன்னைக்கு
சூப்பராக இருக்கும்.
பத்து வருஷம் பாலாஜி.
பாலாஜி வந்து
நான் வந்து பத்து வருஷம் ஆகுது.
ம் ஆ ஏ பொய் பேசாத.
இல்லை, நாலஞ்சு வருஷம் இருக்கும். ஆ,
மூன்றரை வருஷம் தான் ஆகும்.
ஏ கொரோனா எத்தனை வருஷம் ஆகுது?
கொரோனா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இப்போ என்ன ரெண்டாயிரத்தி நாலு, அஞ்சு வருஷம் ஆகுது.
ஆ ஆ எட்டு வருஷம் ஆகுது.
எட்டு வருஷங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி நாலு எட்டு வருஷமா?
ரெண்டு வாரம்
எங்கே எட்டு வருஷம்?
நாங்கள் படித்த ஸ்கூல் அதான் சொல்லி தந்தாங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு வருஷம் தான் ஆகுது.
இஞ்சி பூண்டு ஒன்று தான் வாங்கினீங்களா?
பூண்டு வாங்கிருக்கலப்பா, பூண்டு நிறைய வாங்கிட்டு
எத்தனை?
ஆ
வந்துருக்கலாமே தம்பி.
இல்லை, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்
பெஸ்ட்.
அதான் பொம்பளை ஒன்று தான் போட்டிருக்கு போல.
பொம்பளை ஒன்று தான் போயிட்டு.
இந்த இது ஒன்று மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாமியா, பூண்டு இருக்கு.
போ,
மிக்சி இருக்குங்களா?
ஆ
ஆ அரைச்சிக்கலாம் பார்ப்போம். இஞ்சி இருக்கா? இஞ்சி
இஞ்சி இருக்குமே. இஞ்சி இல்லாட்டி இங்கே எடுத்துக்க வேண்டியதான். இஞ்சி இங்கே இல்லை,
போயிட்டு வருவோம். இங்கே அடிக்குது காட்டுக்குள்ளே போயிட்டு வருவோம்.
எங்கே இருக்குது?
ஓ எல்லாத்துக்கும் அசால்ட்டாக கூப்பிட்றாரு.
இங்கே பக்கத்தில் இல்லையா?
ஏ ஏ இல்லை
பக்கத்தில் இல்லையா? சரி வாங்க போயிட்டு வரோம்.
வேணாம் வேணாம், காலை காலை போயிட்டு இன்னொரு இருக்கு.
எங்கே? எவ்வளோ தூரம்? எவ்வளோ தூரம் போகணும்?
சரி
இப்போ இஞ்சி இல்லையா? இஞ்சி இல்லாமல் என்ன பண்ணுறது?
கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
சரி, ஒரே ஒரு தரம்
மரத்தில் ஒட்டி ஒளிஞ்சு
வீட்டுக்கு
தீய கொளுத்து விட்றா.
அந்த மாதிரி பாசம் வந்து சொல்லி அதை வந்து அதை வந்து
பொறுங்க.
வெங்காயம் வெங்காயம் கட் பண்ணுங்க, பத்தாது.
இந்த கண்ணு, என்ன கண்ணு?
வெங்காயம் வெங்காயம் கட் பண்ணுங்க.
ஊதாங்கால தூக்கி உள்ள போட்டு வச்சிருக்கீங்க.
பொரியா பொரியா வெங்காயம் பொரியா.
இதோ இருக்கு, இங்க இருக்கு வெங்காயம் இருக்கு, வாங்க. இங்க நல்ல வெங்காயம் இருக்கு, வாங்க.
மூர்த்தி.
இங்க இதை தூக்கி உள்ள போட்டு வச்சிருக்கீங்க.
கொடுத்துருக்கா.
ஏ ஊத்துறியா?
ஆ
கட்டை கட்டை நஞ்சு உள்ளே போட்டுருப்பானுங்க.
இவர் தான் போட்டிருக்காரு போல.
ரவா என்ன எடுக்கிற?
கவனிக்கல.
ரெடியா இருக்கு.
வெங்காயமா?
வாங்க, இங்க வாங்க, இங்க இருக்கு.
இருக்குல்ல வெங்காயம் இருக்குல்ல, நான் கொடுத்துருக்கல.
சரிண்ணே.
கட்டை நஞ்சு உள்ளே.
இந்த இந்த பிரபு பிரபு இந்த பிரபு தலை.
இல்லை, அந்த வெங்காயம் நல்லா இருக்காது.
இங்க இருக்கு வெங்காயம், வாங்க.
சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும்.
ஓ சரி சரி, சொல்லிட்டு தெரியும்.
இந்த இவ்வளோ வெங்காயம் கட் பண்ணுங்க, போதும்.
சரி கண்ணு. ஆ இஞ்சி வேணுமா? இஞ்சி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த வேலை பற்றி செஞ்சான்னு கேட்டால் அதை சொல்ல மாட்டேன்.
பல சரக்கு இல்லை, சிகரெட்டு கொடுக்கல. பல சிகரெட்டு கொடு.
ஆ ஆ இருக்குது இருக்குது.
சிகரெட்.
இதோ வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் அங்கேருந்து ஃபாரினா வாங்கிட்டு வரல.
சரி பாலாஜி,
அடிக்கிறது இல்லை.
நம்ம
அது எனக்கு தேவையில்ல.
ஒன்றும் இல்லை, எங்கே வேணாலும் இருக்கலாங்க.
எனக்கு கொடுக்குறது கேட்க
மனுஷங்க இருக்கிற இடத்துல எதுவுமே வராதுங்க. எப்படிங்க வராது.
சிகரெட் மட்டும் அதான் வாங்கிட்டு.
நீங்கள் தான் இங்கே இருக்க மாதிரியே தெரியல, இல்லாட்டி வாங்கிட்டு வந்திருப்பேன்.
கோபி போயிட்டு கோபி போகலாம்.
ம்.
ஒரு நாள் அங்கே தங்கிட்டு போகலாம்.
அப்படியே வந்தாலும் அது வாழ்க்கை வந்து ஒதுங்கி போயிடும்.
நிறையா இருக்கு அங்கே. நாலு நாள் கெஸ்ட் இருக்கு, தங்க இருக்கு.
வந்து எந்த வேலையுமே நான் நினைக்கல.
கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு தம்பி, தங்க இருக்கு.
என்ன இருக்குது? ஓ, எஸ்டேட்டா?
ஆமாம்.
ஓ.
Oh, la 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 la. Oh, chickadee, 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 chickadee.